பாரதிராஜாவின் புது நெல் புது நாத்து படத்தின் மூலம் அறிமுகமானவர் தான் நெப்போலியன். எஜமான், நாடோடி தென்றல், கிழக்கு சீமையில் உள்ளிட்ட பல படங்களில் வில்லனாக நடித்திருந்த நெப்போலியன், சீவலப்பேரி பாண்டியன் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். எட்டுப்பட்டி ராசா, தென்காசி பட்டினம் உள்ளிட்ட படங்களில் ஹீரோவாக கலக்கினார். தற்போது குணச்சித்திர வேடங்களில் நடித்து வருகிறார். நெப்போலியனுக்கு ஜெயசுதா என்ற மனைவியும், தனுஷ், குணால் என்ற இரண்டு மகன்களும் உள்ளனர். நெப்போலியன் தற்போது குடும்பத்துடன் அமெரிக்காவில் வசித்து வருகிறார். நடிகர் நெப்போலியன் மூத்த மகன் திருமணம் நடக்கப்போவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது திருமண அழைப்பிதழ்களை பிரபலங்களுக்கு கொடுத்து வருகிறார். அந்த வகையில் மறைந்த விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று பிரேமலதா விஜயகாந்திடம் அழைப்பிதழை கொடுத்த வீடியோ ஒன்றை இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார் நெப்போலியன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண தட்டிவிட்டு போங்க.